ரஞ்சித்து, என்னென்ன குட்டிப்பா போட்டிருக்குது?
அண்ணா அண்ணா சின்ன ஜமீனு, பெரிய ஜமீனு, கடைசி ஜமீனு, மொத்தம் மூணு ஜமீனு.
கடைசி ஜமீனா? ஆ,
நாலாவது ஜமீன்தார் அம்மா தான் குட்டி போட்டது.
பேர் வைக்கலையாப்பா?
பேர் வந்து வச்சிருங்க வச்சிருங்க ஒரு பேர் வாங்கி பார்ப்போம்.
ஆ
எனக்கு பிடிச்ச பேர் மூணு ஜமீனு ஜமீன்தார் அம்மா.
ஆ ஆ ஆ சின்ன ம சின்ன மருது, பெரிய மருது, வீரபாண்டி கட்டபொம்மன்.
நான் அப்படி தான் வைப்பேன். அப்புறம் சரிங்க.
கடைசியாக வந்ததில்ல, அதுதான் வீரபாண்டி கட்டபொம்மன்.
ஆ ஆ
ஆ, மொதல் வந்தது பெரிய பெரிய மருது, ரெண்டாவதாக பிறந்தது சின்ன மருது.
சரி உள்ள போடு கேசவா, தூக்கி இங்கே போடு.
ஆ
ஆ, எப்படி?
ரெண்டாவதாக பிறந்தது கோடு இருக்குதுங்க.
ஆ ஆ
கருக்கா
புதிய பாரதம் ஆட்டு பண்ணையில் மூன்று கெடா குட்டிகள்.
ம் ஆ நாங்கள் நான்
ஆ, பேர் சொல்லு, நான் என்னென்ன சொன்னேன்?
சின்ன மருது, பெரிய மருது.
ஆ
அதாவது ஃபஸ்ட்டு பெரிய மருது, ரெண்டாவது சின்ன மருது, வீரபாண்டி கட்டபொம்மன், மூணாவது.
சரி. ஆ ஆ இன்னைக்கு வெங்கடாசலம் மஞ்சு திருமண நாளில் போட்டிருக்குது ஏப்பா?
கால் மேலே கட் பண்ணி விடணும்.
ஆமாங்க.
ஆ
உள்ளார
ம்
அதை கட் பண்ணி கரெக்டாக கட் பண்ணி
இது என்னென்ன ரகம் ரஞ்சித்து? குட்டி என்ன ரகம்?
கடுப்பு பார்த்துக்கிறேங்க.
இதெல்லாம் என்னங்க என்ன நடராஜண்ணா, இது பேர் என்னன்னா
தலைச்சேரியா போயரா?
தலைச்சேரி தலைச்சேரி தலை
போயரோட தலைச்சேரியோட கிராஸ்.
தலைச்சேரியா?
ஆமாங்க.
ஆ,
தலைச்சேரி வேஸ்ட்டு.
தலைச்சேரி கிராஸ்.
தலைச்சேரி கிராஸு மூணுமேவா?
இல்லை இல்லை, அந்த ரெண்டு வேற, இந்த ரெண்டு வேற.
ஆ ஆ அது எப்படிப்பா ஒரு ஆடு தான் இருக்கு, எப்படிப்பா மாறி மாறி வருது?
அது அப்பா அம்மா பண்ண வேலை.
ஆ, ஓ, அந்த ரெண்டாவது போட்டது இந்த ஆட்டு ரகம்.
இந்த ஆட்டு இந்த பாருங்க, மேலே பாருங்க, நடுவில் கருப்பா இருக்கு.
ஆ ஆ அதான் அதான் அதான். முதல் முதல்லையும் கடைசிலையும் போட்டது
ஏய்
ஏய் என்ன எப்படி
அவங்க.
கல் எடுத்து சாத்துங்க.
ஏன் ரஞ்சித்து, இந்த ஆட்டை தான் முத முத வாங்குற?
ஏங்கண்ணா? ஆமாம், நான் தான் வாங்கினேங்க.
நாமக்கல் சந்தையில் இதுதான் முதல்ல வாங்கப்பட்டது.
ஆமாங்க
அவங்க அம்மா மாதிரியே அவங்க அம்மா மாதிரியே பாரு, முதுகுல கோடு.
ம் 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 ம்
என்ன அது பொட்டையா இருந்தா பரவாயில்ல, மூணு கடாயை போட்டானுங்களே.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும் விடப்பா, இருக்கட்டும் விடப்பா.
ஏய் சொல்லுங்க, ஒரு கடாயன்றது.
ஆ, இப்போ மகாராணி ஒன்று தான் இங்கே ம பெரிய ஆட்டம் கட்ட போகிறா.
ஆமாங்க.
ஆ, மகாராணி அது என்ன சி சின்னமாலா என்ன அது?
இன்னும் குறைச்சிக்குதுங்க.
சிம்ரானா?
ஆ சிம்ரானுங்க.
ஆ, சிம்ரானா எங்கள் அம்மாட்ட நிற்கிது.
சரி சரி.
ஆ ஆ.